எஸ் மாஸ்டர் கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைப்பு வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா சில தீர்மானங்கள் போட்டது எல்லாரையும் அதிர்ச்சி உள்ளாக்கியிருக்கு. ஸோ மூக்கா முத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரங்கல் தெரிவிக்கிற தீர்மானம் போடுறாங்க. ஆனால் நாற்பத்தோரு பேர் பார்த்தீங்கன்னா கரூரில் உயிர்ந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு போடலன்னு சொல்லிட்டு புகழேந்தின்றவர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் முன்னாள் உறுப்பினர் இருந்தவர், அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு நிகரானவர் எடப்பாடி பழனிசாமி சொன்னது பலரும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கலன்னு சொல்றாங்க. இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன பதவின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவைத்தலைவர் பதவி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தான் தமிழ் மகன் ஹுசைன் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாதனால தற்காலிக பதவியாக பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி கொடுத்திருந்தாங்க. ஸோ இது வந்து தற்காலிக ப பதவியை வந்து கே பி முனுசாமிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிரந்தர பதவியாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வரப்போறாரு. அதே மாதிரி சசிகலா என்டிஏ கூட்டணியில் வரப்போறதா தகவல் இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் மிதுனுக்கு மட்டும் ஒரு எழுபது இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவரோட ஆதரவாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு ஒதுக்க ஒதுக்கி இருக்கதா சொல்றாங்க. இதனாலவே பார்த்தீங்கன்னா சீனியர்கள் நிறைய பேர் வந்து ஒரு கொதிப்பில் அடைஞ்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க இப்ப சி வி சண்முகமே ஒரு விமர்சனம் மாதிரி பேசியிருந்தாரு. அரசியல்ல பார்த்தீங்கன்னா நிறைய புரோக்கர்கள் இருக்கான்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிஜேபி உள்ள சில நபர்களை வந்து அட்டாக் பண்ணி பேசுறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கே சி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா குருமூர்த்தி அட்டாக் பண்ணி தான் வந்து சி வி சண்முகம் பேசியிருக்கதா சொல்றாங்க. ஸோ என்னதான் பாஜக எதிர்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் வந்து அதிமுக ஆட்சி தான், எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு சொன்னாலுமே அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா புகழேந்தி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, புகழேந்தி இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு தரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மனு போட்டு வச்சிருக்காரு. இதுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ சசிகலா ஓபிஎஸ் உள்ள வந்தாலே, அடிப்படை உறுப்பினர் வந்தாலே எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி உருவாக ஆரம்பிச்சிரும். ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜக சொல்ற பேச்செல்லாம் கேட்குறாரு. இப்போ சசிகலாவும் ஓபிஎஸும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ உறுப்பினர் முன்னாள் அமைச்சர்னா சசிகலா ஓபிஎஸ் பக்கம் தான் சேருவாங்க, முக்கியமாக சசிகலா பக்கம் போட்டு சேருவாங்கன்ற மாதிரி ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் முன்னா முதல்வர் இருந்தவர். ஸோ அதனால வந்து சசிகலா பொதுச்செயலர் ஆக்கணும்னு சொல்லிட்டு எல்லா உறுப்பினருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மனதோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.